பிரதமர் மோடிக்கு இலங்கையின் மிக உயரிய விருதான மித்ர விபூஷணா விருதை வழங்கி கௌரவித்தார் அதிபர் அனுரகுமார திசநாயக்க. இலங்கைக்கு இந்தியா வழங்கிய கடன்களுக்கான வட்டி குறைக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. நீட் தேர்வு தற்கொலைகளிலிருந்து மாணவர்களை காக்க தமிழக அரசு என்ன செய்யப் போகிறது என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சென்னையில் போராட்டம். நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. பழனி முருகன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. புதுச்சேரி கல்வித்துறையில் மீண்டும் பணி வழங்கக் கோரி சட்டப்பேரவை அருகே நான்காவது நாளாக ஆசிரியர்கள் போராட்டம். பிரதமர் மோடி வருகையையொட்டி மதுரை வானூர்தி நிலையத்தில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு. மாநகர் முழுவதும் வான்கலன்கள் பறக்க தடை. திருவள்ளூர் மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு சாக்கடை கால்வாய் திறந்து கிடப்பதால் நோய் தொற்று ஏற்படும் ஆபத்து. காஞ்சிபுரம் அருகே உள்ள குருவிமலை மேம்பாலத்தில் தானியும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் மூன்று பேர் படுகாயம்.